இந்த நாளுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் ஆடையில் நீ கவனமாயிரு. நீ பியூட்டி பார்லர் போகாத, பியூட்டி பார்லர் போகாத, ஆடை அலங்காரத்தில் கவனமாயிரு. உன்னை பார்த்து உன்னை நீ பிரசங்கம் பண்ணுகிறவ, அதான் ஆண்டவர் சொல்வார், பிரசங்கம் பண்ணுகிற நானே ஆகாதவன் என்று போகாதபடிக்கு நான் என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று வேதவசனம் சொல்லும். எவன் எவன் இன்னைக்கு கீழ்ப்படுத்துறான் சொல்லு? யாரு கீழ்ப்படுத்துறா? தன்னுடைய ஆடம்பரத்தை காட்டிட்டு தான் தெரியுறாங்க. அதனால இந்த நாட்கள் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நாம் அவருக்கு வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையும் கர்த்தர் பார்க்கிறார். அந்த நாட்கள் கவனமா இருந்து ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் விசுவாசிகளும் கவனமா இருந்து மனம் திரும்ப கர்த்தரை எச்சரிக்கிறார். நீங்க இந்த மெசேஜை கேட்டு நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு நம்ம தகுதிப்படுத்தி ஆயத்தப்படுத்தி கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே எடுத்துக்கொள்வாராக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.